கெஜ்ரிவாலுக்கு அல்வா கொடுக்கும் congress, இண்டி கூட்டணிக்குள் அடிக்கும் புயல். டெல்லியில் முதல்வராக பதவியேற்றுள்ள அதிஷி தெரிவித்த கருத்தை congress விமர்சித்துள்ளதால் கூட்டணிக்குள் பெரும் பிளவு ஏற்பட்டுள்ளது. மதுபான கொள்கை வழக்கில் முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைதானார். தேர்தல் நேரத்தில் மட்டும் அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. அப்பொழுது பிரச்சாரமும் செய்தார். கெஜ்ரிவாலை ஜெயிலில் அடைத்ததால் அவருக்கு அனுதாபம் ஏற்பட்டு பாஜக நிச்சயம் டெல்லி பாராளுமன்ற தொகுதிகளில் முழுவதுமாக தோல்வியை சந்திக்கும் என இண்டி கூட்டணி கட்சிகள் எதிர்பார்த்தனர். ஆனால் அதற்கு மாறாக பாஜக அனைத்து தொகுதிகளையும் வென்று அவர்களது முகத்தில் கரியை பூசியது. இந்த நிலையில் சமீபத்தில்தான் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. டெல்லி மக்கள் அங்கீகாரம் கொடுக்காதவரை நானும் மணீஷ் சிசோடியாவும் அமைச்சரவையில் இடம்பெற மாட்டோம் என கெஜ்ரிவால் வீராப்போடு முடிவெடுக்க அதிஷி முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்ற பொழுது முதல்வர் அறையில் கெஜ்ரிவால் அமர்ந்த நாற்காலியில் அமராமல் அதற்கு பக்கத்தில் ஒரு நாற்காலியை போட்டு அதில் அமர்ந்தார் அதிஷி. இதுகுறித்து விளக்கமளித்த அவர், அன்று ராமர் சிறைக்கு சென்றபோது பரதன் எந்த சுமையை சுமந்தாரோ இன்று நானும் அதே சுமையை சுமக்கிறேன். ராமர் செருப்பை அவர் அரியணையில் வைத்து ஆட்சி செய்ததைப் போலவே நானும் அடுத்த 4 மாதங்களுக்கு டெல்லியை ஆட்சி செய்வேன் என கூறியிருக்கிறார். இவரது இந்த கருத்துக்கு congress கட்சி ஆம் ஆத்மி செய்த ஊழலை மறக்கவே பரதன் ராமர் என்று புதிய முதல்வர் பேசுகிறார், இந்த நாடகத்தை டெல்லி மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர் என நக்கல் அடித்து congress சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளது. ஏற்கனவே ஹரியானா மாநிலத்தில் இண்டி கூட்டணி உறவோடு சட்டமன்ற தேர்தலில் congress உம் ஆம் ஆத்மி கூட்டணியோடு சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தொகுதி ஒதுக்கும் நேரத்தில் ஆம் ஆத்மிக்கும் congress கருணை காட்டாததால் தனித்து போட்டியிடும் என்ற முடிவுக்கு வந்தது ஆம் ஆத்மி. இது தொடர்பாக இரு கட்சியினரும் வார்த்தை போரிலும் ஈடுபட்டனர். தற்போது டெல்லியிலும் தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடக்க இருக்கும் நேரத்தில் ஆம் ஆத்மிக்கு எதிராக congress இப்படிப்பட்ட கேலி அரசியலை கையில் எடுத்திருப்பது இண்டி கூட்டணியில் இருக்கும் பிற கட்சிகளை வெறுப்படைய வைத்துள்ளது. congress கட்சி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இண்டி கூட்டணி கட்சிகளின் பலத்தால் தனது கட்சிக்கு 99 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றது. அதை வைத்துக் கொண்டு congress ஆடும் ஆட்டம் இண்டி கூட்டணிக்குள்ளே சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. கேரளாவில் கம்யூனிஸ்டுகள், மேற்கு வங்கத்தில் மம்தா, டெல்லி ஹரியானாவில் கெஜ்ரிவால் என congress தொடர்ந்து இப்படி சுரண்டி வந்தால் இண்டி கூட்டணி சிதறிவிடும் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.